ராஜநிலை எண் இருக்கிறார். அதாவது இது எண்களை வைத்து உங்களுடைய விஷயங்களை சொல்லும் போது அதை நீங்க கரெக்டா நீங்க வந்து ஃபாலோ பண்ணி அதுல நீங்க வந்து செய்யும் போது உங்களுக்கு நற்பலன்களை தரும். எனக்கு வேலையே செய்யலையே சார் அப்படின்னு அப்படின்றத முத தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து ஒவ்வொன்றுலையும் நம்ம வந்து சொல்ற விஷயங்களை நீங்க எடுத்து பயன்படுத்துறீங்க. ஆனா நீங்க செய்யக்கூடிய தவறுகளை நீங்களே ஆய்வு செய்ய வேண்டும். சார் வேலையே செய்யலைங்க சார், என்ன ஒண்ணும் புரியலையே, எல்லாருக்குமே வேலை செய்ய தவறுகள் செய்யறோம். இப்ப எதுல பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்றது சில நம்பர்களை நம்ம வந்து சுட்டி காட்டி நம்ம வந்து இந்த எண்களை வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்க்கும்போது தொழில்ல எவ்வளவு தூரம் நம்ம வந்து போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை இங்க உருவாக்கி அதை நம்ம வந்து கொஞ்சம் மாத்தி போட்டு ஆய்வு செய்து இருப்பார்கள். சரிங்களா? ரெண்டு அதாவது ரெண்டு நாலு அளவுகள் அதிகமாக இருந்து கொண்டே ஒரு இடத்துல உட்கார ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி அடுத்து அப்படின்னு எப்படி வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்? இந்த நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். சொத்தை தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு பதினஞ்சு தொண்ணூத்தி எட்டு குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அங்க சிறப்பில்லை. சரிங்களா? பிறந்த இடம் நம்ம போய் ஒரு நம்பரை நம்ம வாங்கிட்டு வருவோம். அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது நமக்கு தெரியாது. விதி என்ன இருக்குதோ அதுதான் நமக்கு வந்து அமையும். அப்ப நம்மளுடைய உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது எதுக்கு எடுத்தாலுமே பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடியதான். தேடி தேடி வந்து நம்மளை பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவதான் இந்த உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது. அப்ப இந்த உறவுகள் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நம்பரை நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் எதுவுமே செய்ய முடியாது. தொழில் மூலம் ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். குழந்தைகளுக்காக நம்ம வந்து ஏதாவது செலவு பண்ணலாம் அப்படின்னா செலவு பண்ண முடியாது, முடியக்கூடிய வாய்ப்பை கொடுக்காத முதல்ல. சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் இவரே தடையை கொடுக்கக்கூடிய யோ தடையைத்தான் கொடுப்பார். இருக்கட்டும் இருக்கட்டும் பாத்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், இப்ப என்ன அவசரமா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் அங்கலாப்பு அதிகமாக இருக்கும். அடுத்தவங்கனால முடியுதே நம்மளால முடியலையே அப்படின்ற ஒரு அங்கலாப்பு இருந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு போன் நம்பர்லையும் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படின்றத நம்ம பார்த்துதான் பலன்கள் நம்ம வந்து சொல்றோம். இந்த எண்கள் நம்ம எப்படி பயன்படுத்துன்ற விஷயத்தையும் நம்ம வந்து அழகா நம்மளுடைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். அப்ப புரிய வந்துச்சு அப்படின்னாக்க நீங்களாகவே ஒரு நம்பரை எடுத்து இந்த நம்பர் எப்படிங்க சார் இருக்கு சொல்லுங்க சார் அப்படின்லாம் ரொம்ப பேரு கேட்கிறாங்க. அந்த மாதிரி நம்பர்களை நீங்களாக எடுத்து நீங்களாகவே கேட்க வேண்டாம். நீங்க கேட்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது நன்றாக இருக்கிறது அப்படின்னாக்கா நம்ம வந்து சொல்லிடுவோம். ஆனா உங்களுக்கு அந்த நம்பர் வேலை செய்யுதா அப்படின்றத வந்து தெரியாது. சார் இது ராஜநிலை நம்பர் தான், ஆனா எனக்கு வேலை செய்யலையே சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்கிறாங்க. அதனால முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதை ஆய்வு செய்த பிறகுதான் உங்களுக்கு நம்பர்கள் எடுக்க முடியும். அப்படி எடுக்கும் போதுதான் அது உங்களுக்கு வேலை செய்யும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து இதை வந்து வேலை செய்யுமா சார், இது எனக்கு ஆகுமா சார் அப்படின்லாம் கேட்க வேண்டாம் தயவு செய்து. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னாக்கும் வாட்ஸ்அப்ல வந்து உங்களுடைய விஷயங்களை நீங்க வந்து போட்டு, சார் இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு நம்ம என்ன செஞ்சா இது வந்து நம்மளுக்கு சரியாகும் என்பதை நீங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் நீங்க போட்டு விடுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு டைம் வரும்போது உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு விடுவோம். உங்களுக்கு நீங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதை நம்ம வந்து மாத்தி நம்ம வந்து அமைச்சு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா, அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை நீங்க போட்டு விடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு உண்டான அந்த விஷயங்களை நம்ம வந்து எடுத்து அதற்குண்டான கட்டணத்தை போட்ட பிறகு உங்களுக்கு நான் டைம் சொல்லுவாங்க, அந்த டயத்துல கூப்பிட்டு உங்களுக்கு பேசுவார். பேசும்போது உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்தையுமே நீங்க வந்து கேட்டு, சரிங்களா? இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா அந்த மாதிரி நீங்க செய்யுங்க, சரிங்களா? அப்ப எண்கள் நம்மளுக்கு எப்படி வேலை செய்கிறது என்பதை முதல்ல ஆய்வு பண்ணணும். யாராக இருந்தாலுமே முதல்ல நம்மளுடைய எண்கள் சரியான எண்கள் தானா இல்லையா, நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு ஏன் போக முடியவில்லை, எது நம்மளை வந்து தடை தடுக்குது, முதல் தடைகள் எதுல கடை இருக்குது, முதல் அந்த தடை கற்களை எடுத்து உடைச்சிட்டு அடுத்து நம்ம போனா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை பலன் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லும், சரிங்களா? இந்த வீடியோக்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.